இன்றைக்கி நம்ம சேனலில் மேங்கோ குல்ஃபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஹாஃப் லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கோங்க. அதில் ஹாஃப் கப் சுகர், பால் நல்லா கொதித்ததும் அதில் half cup sugar, half cup condensed milk சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் இதில் ஒரு ஹாஃப் பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா சு சுருண்டு வரணும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பழுத்த மாம்பழம், ஸ்வீட்டான மாம்பழம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட் பண்ணி உள்ளே உள்ள பல்ப்பை மட்டும் தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். பால் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும், நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மேங்கோ பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வீட்டில எல்லாம் டீலாம் குடிப்போம்ல, அந்த மாதிரி டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஐஸ் குச்சி, அதில் நம்ம இந்த மேங்கோ பியூரியை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து இந்த மாதிரி கிளிங் ரேப் போட்டு கிளிங் ரேப் போட்டு கவர் பண்ணிக்கலாம். கிளிங் ரேப் இல்லாட்டா அலுமினியம் ஃபாயில் போட்டு சுற்றிக்கலாம். இப்போ நடுவில் சின்னதாக ஹோல் போட்டு ஐஸ் குச்சியை இன்சர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணிக்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி அட்டை கிளாஸில் வச்சா அந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்தால் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, கடைகளில் வாங்குற மாதிரி. இந்த மாதிரி நம்ம டீ கிளாஸில் வச்சா இந்த மாதிரி வந்து தண்ணியை லைட்டாக வச்சு தொட்டு எடுத்தால் அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே அந்த மேங்கோ ஃப்ளேவரில் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.